வணக்கம் மாணவர்களே, உங்களை தொடுவானம் வலையொலிக்கு அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்று நாம் பார்க்கும் பாடப்பகுதி பனிரெண்டாம் வகுப்பில் இயல் ஆறில் இடம்பெற்றுள்ள காப்பிய இலக்கணம். காப்பியம் என்று சொன்னதும் ஐம்பெரும் காப்பியங்களின் பெயர்களை மடமடவென்று கூறிவிடுவோம். காப்பியங்கள் என்பவை நீண்ட கதை போக்கு உடையவை என்பதை நாம் எல்லாம் அறிந்திருப்போம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி முதலிய நூல்களை கீழ் வகுப்புகளில் படித்தும் கதைகளை கேட்டும் இருப்போம். ஐம்பெரும் காப்பியங்களைப் போலவே ஐஞ்சிறு காப்பிய வகைகளும் தமிழில் உண்டு என்பதை அறிவீர்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் என்பவை சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி எல்லாம் நாம் அறிந்ததுதான். அடுத்து ஐஞ்சிறு காப்பியங்கள் என்பவை யசோதர குமார காவியம், உதயன குமார காவியம், நாககுமார காவியம், சூளாமணி, நீலகேசி என்பனதான் ஐஞ்சிறு காப்பியங்கள். சரி, எதுக்கு இந்த காப்பியம்னா என்ன, அந்த ஐம்பெரும் காப்பியங்கள் ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படிங்கிற வகைப்பாடெல்லாம் எவ்வாறு சொல்லப்படுகிறது, அந்த காப்பியத்துடைய பண்பு என்ன அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த பாடத்துல நாம் காண்போம். காப்பியத்தை ஆங்கிலத்தில் எபிக் என்பர். இது எபோஸ் என்னும் கிரேக்க சொல்லிலிருந்து தோன்றியது. எபோஸ் என்பதற்கு சொல் அல்லது பாடல் என்பது பொருள். காப்பியத்தை வடமொழியில் காவியம் என்று கூறுகின்றோம். காப்பியம் என்னும் சொல்லை காப்பு கூட்டல் இயம் என பிரித்து மரபை காப்பது, இயம்புவது, வெளிப்படுத்துவது என்றும் மொழியை சிதையாது காப்பது என்றும் காரணம் கூறுகின்றனர். ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற வகைமை எப்போது தோன்றியது என்று அறுதியிட்டு கூற முடியவில்லை. எனினும் உரைகளிலும் இலக்கிய நூல்களிலும் பஞ்ச காப்பியம், பஞ்ச காவியம் ஆகிய சொற்றொடர்களும் பெருங்காப்பிய நூல் வகைகளும் குறிக்கப்பட்டுள்ளன. அதாவது ஐம்பெரும் காப்பியங்கிற வகைமை எவ்வாறு தோன்றியது, அது எந்த காலத்திலேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் அறுதிட்டுலாம் கூற முடியல. ஆனால் பழைய இலக்கண நூல்கள் எல்லாம் பஞ்ச காப்பியம், பஞ்சம் பாஞ்சு அப்படின்னா ஐந்து, ஐந்து காப்பியங்கள் அப்படிங்கிற ஐந்து காவியம் அப்படிங்கிற சொற்றொடர்களும் பெருங்காப்பிய நூல் வகைகளும் குறிக்கப்பட்டுள்ளன. நன்னூலுக்கு உரை எழுதிய மயிலைநாதர் தன்னுடைய உரையில ஐம்பெரும் காப்பியம் என்ற சொற்றொடரையும் தமிழ் விடு தூது பாடிய புலவர் அந்நூலில் பஞ்ச காப்பியம் அப்படிங்கிற சொற்றொடரையும் குறிப்பிடுகின்றார். பொருள் தொகை நிகண்டு, திருத்தணிகை உலா ஆகிய நூல்கள் பெருங்காப்பியம் ஐந்து என குறிப்பிட்டு அவற்றின் பெயர்களையும் வழங்கியுள்ளன. சிறு காப்பியங்கள் ஐந்து என்று வழக்கம் சீவை தாமோதரனார் காலத்துக்கு முன்பே இருந்துள்ளது என்பது அவர் பதிப்பித்த சூளாமணி பதிப்புரையிலிருந்து தெரிய முடிகிறது. அடுத்து காப்பியத்தை குறிக்கும் பிற பெயர்கள், அதாவது பொருள் தொடர்நிலை செய்யுள், கதை செய்யுள், அகலக்கவி, தொடர்நடை செய்யுள், விருத்தச் செய்யுள், உரையிடைட்ட பாடுடை செய்யுள், மகா காவியம் இவையெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா காப்பியத்தை குறிக்கக்கூடிய பிற பெயர்கள். நம்ம இப்போ சிலப்பதிகாரத்துக்கே உரையிடைட்ட பாடுடை செய்யுள் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அதே மாதிரி மகா காவியம், அகலக்கவி, தொடர்நடை செய்யுள், கதை செய்யுள், பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்லாம் சொல்லிட்டு காப்பியத்தை பிற பெயர்களாலும் குறிக்கிறாங்க. அடுத்து காப்பிய அமைப்பு முறை. காப்பிய சிற்றுறுப்புகளாக காதை, சருக்கம், இலம்பகம், படலம் முதலியவை சிற்றுறுப்புகளாக அமைந்திருக்கு. காண்டம் என்பது பல சிற்றுறுப்புகள் தொகுதியாக உள்ள பெரிய ஒரு பகுதியை தான் காண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ சிலப்பதிகாரத்துல மூன்று காண்டங்கள் இருக்கு, கம்பராமாயணத்துல ஆறு காண்டங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது பெரும் பிரிவு. அதே சிறு பிரிவு எப்படி சொல்லுவோம்? அரங்கேற்று காதை அப்படின்னா வழக்குரை காதை அப்படின்னு சொல்லி நம்ம காதைன்னு சிறு பிரிவு, அந்த பெரும் பிரிவுக்குள்ள கூடிய சப் டை டைட்டில்னு சொல்லி பெருசா சொல்லுவோம். அதுக்குள்ள சப் டைட்டில்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டைட்டில் அப்படிங்கிற மாதிரி உள்ளது வந்து பெரிய பிரிவு வந்து காண்டம்னும், சப் டைட்டில்ங்கிறத வந்து நம்ம வந்து காதை, சருக்கம், இளம்பகன் ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு பெயர்ல வழங்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா காதை அப்படிங்கிற உட்பிரிவு சிறு சிற்றுறுப்பு வந்து எந்தெந்த நூலுக்கு இருக்கு, எந்த காப்பியத்துக்கு இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துக்கும் மணிமேகலைக்கும் காதை அப்படிங்கிற சிற்றுறுப்பு இருக்கு. சருக்கம் அப்படின்னு எதுல சொல்றோம்னா சூளாமணிக்கும் பாரதத்திலையும் சருக்கம் அப்படிங்கிற அந்த சிற்றுறுப்பை நம்ம பயன்படுத்துறோம். அடுத்து இளம்பகம் அப்படிங்கிறத சீவக சிந்தாமணியில ப பயன்படுத்துறாங்க. படலம் நம்ம கம்பராமாயணத்துல பார்த்திருப்போம், கங்கை கான் படலம், குகப்படலம் அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய நம்ம பார்த்திருப்போம். அப்ப படலம் அப்படிங்கிறது கந்த புராணத்திலையும் கம்பராமாயணத்திலையும் உள்ளது. காண்டம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம் கம்பராமாயணத்துடைய பெரும்பிரிவு தான் காண்டம்னு சொல்றோம். அடுத்து தண்டி அலங்காரம் கூறும் காப்பிய இலக்கணம். தண்டி அலங்காரம் வடமொழியில காவிய தர்சம் என்ற நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட அணி இலக்கண நூல் தண்டி அலங்காரம் ஆகும். இந்நூலில் பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் என்று இரு வகையாக பிரிக்கப்பட்டு காப்பிய இலக்கணம் கூறப்பட்டுள்ளது. காப்பியங்கள் ஒரே வகை செய்யுளாலும் அமையும், பிற வகை செய்யுளாலும் அமையும் அப்படின்லாம் சொல்லிட்டு தண்டி அலங்காரத்துல அந்த காப்பியத்துக்கான இலக்கணம் வந்து இலக்கணத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாவிகம். இந்த பாவிகத்தை பார்த்துட்டு நம்ம வந்து காப்பியத்துடைய இலக்கணத்தெல்லாம் பார்க்க போனோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா புரியும். பாவிகம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா காப்பியத்துடைய பண்பு. இப்போ ஒரு திரைப்படம் வருதுன்னு சொன்னா நம்ம சொல்றோம்ல, இந்த படத்துல என்ன சொல்ல வர்றாங்க, என்ன கருத்து சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு காப்பியங்களும் ஏதோ ஒரு கருத்தை வந்து நம்மளுக்கு விளக்கும். அந்த காப்பியத்தில் கூறப்படுகின்ற அடிப்படை கருத்து அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பாவிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இன்னும் நம்ம அந்த விரிவா வந்து அதை நம்ம காணலாம். பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் அப்படின்னு எவ்வாறு அந்த பிரிவு ஏற்படுதுன்னு சொன்னா அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு உறுதி பொருட்கள். வாழ்க்கையுடைய உறுதி பொருட்கள் வந்து அறம், பொருள், இன்பம், வீடு. அந்த நான்கு உறுதி பொருட்களும் முழுமையாக அமைய பெற்றால் அவை பெருங்காப்பியம். அந்த உறுதி பொருட்கள்ல ஒன்றோ இரண்டோ குறைஞ்சு வந்தா அது வந்து சிறுகாப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனாலதான் பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் அப்படிங்கிற பிரிவு வந்து ஏற்பட்டுச்சு. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி எல்லா எல்லாத்துடைய கதையும் நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். இப்போ நம்ம அந்த அறம்பொருள் இன்பம் வீடை வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒண்ணு ஒண்ணுலையும் அவை முழுமையாக அமைய பெற்றிருக்கிறத வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். சரி, பெருங்காப்பியம் அதோட இலக்கணம் என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக காணலாம்.
பெருங்காப்பியம் பெருங்காப்பியத்துல என்னென்ன இடம்பெறணும்? வாழ்த்துதல், தெய்வத்தை வணங்குதல், வருபொருள் உரை உரைத்தல் என்ற மூன்றில் ஒன்றினை தொடக்கத்தில் பெற்று வரும். அவற்றுள் இரண்டோ மூன்றோ வரலாம். இப்ப சிலப்பதிகாரத்தை நம்ம எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம். இப்ப சிலப்பதிகாரத்துல முதல்ல எப்படி ஆரம்பிக்கும்? மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும், மழையை வாழ்த்தியும், பூம்புக புகார் நகரம், ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் சொல்லிட்டு இயற்கையை போற்றியும் வாழ்த்தி தான் வந்து அந்த காப்பியமே ஆரம்பிக்கும். அப்ப வாழ்த்துதல், தெய்வத்தை வணங்குதல், வருபொருள் உரைத்தல் என்ற மூன்றுல ஒன்றை முதல்ல தொடக்கத்துல பெற்று வரும். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கும் பெருங்காப்பியத்தின் திரண்ட பொருளாக அமைந்திருக்க வேண்டும். எனினும் இவற்றுள் பாவிகத்துக்கு ஏற்ற வண்ணம் ஒன்றும் பலவும் சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு பெருங்காப்பியம் அப்படின்னு சொன்னாலே அறம்பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்குமே இருக்கணும். ஆனாலும் ஒவ்வொரு காப்பியத்திலையும் ஒரு பாவிகம் இருக்குல்ல. இப்ப நம்ம பார்த்தோம்ல, ஒரு கருத்து சொல்ல வருவாங்கன்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி அந்த நான்கு உறுதி பொருட்கள்ல ஒன்றோ இரண்டோ அந்த காப்பியத்துடைய பாவிகத்தோடு தொடர்புடையதா நல்லா சிறப்பா வந்து இருக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலையில வந்து பாத்தீங்கன்னா அறக்கருத்துக்கள் மிகுதியா நிறைய நம்ம இருக்கிற மாதிரி பார்க்கலாம். அதுவே வந்து சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பொருள் ஈட்டுதல், அவங்க வந்து ஒரு வணிக குலத்தை சார்ந்தவங்க, அந்த பொருள் ஈட்டக்கூடிய செய்திகள், அதே மாதிரி இன்பம், நிறைய இசைக்கருவிகள், நடனத்தோட பெயர்கள், கூத்துக்களுடைய பெயர்கள், இவையெல்லாம் வந்து நிறைய வந்து சிலப்பதிகாரத்துல இருக்கும். அப்ப அந்த சிலப்பதிகாரத்துல சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களோடு அந்த பாவிகத்தோடு அந்த அறம், பொருள், இன்பம், வீடு இவற்றில் ஒன்றோ இரண்டோ என்ன எப்படி இருக்கணும், கூடியோ குறைச்சோ இருக்கணும். அடுத்து தன்னிகர் இல்லா தன்மை உடையவனை காப்பிய தலைவனாக கொண்டிருக்க வேண்டும். உண்மைதான். இப்ப நம்ம சிலப்பதிகாரத்தை எல்லாத்தையும் எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். ஒரு பெண், அதுவும் மன்னனையே எதிர்த்து வழக்காடுறாங்க, எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப தன்னிகரற்ற ஒரு தலைவி வந்து சிலப்பதிகாரத்துல தலைவியா இருக்காங்க. அந்த மாதிரி தன்னிகர் இல்லா தன்மை உடையவனை காப்பிய தலைவனாக கொண்டிருக்க வேண்டும். மலை, கடல், நாடு, நகர், சிறுபொழுது, பெரும்பொழுது, கதிரவன் தோற்றம், சந்திரனின் தோற்றம் ஆகிய பதினெட்டு உறுப்புகளும் இயற்கை வர்ணனையாக அமைந்திருக்க வேண்டும். சும்மா வந்து கதையே சொல்லிட்டு போகாம மழை மழை கடல், நாடு, நகர் இவற்றையெல்லாம் வர்ணனைகளாகவும், சிறு பொழுது, பெரும்பொழுது, அப்ப சிறு பொழுதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொழுதும் வரும்போதும் அந்த அதோடைய வர்ணனை, பெரும்பொழுதுடைய வர்ணனை, சந் கதிரவன் தோற்றம், சந்திரன் தோற்றம் ஆகிய பதினெட்டு உறுப்புகளும் இயற்கை வர்ணனையா அமையணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருமணம் புரிதல், மக்களை பெற்றெடுத்தல், முடிசூடல் முதலான நிகழ்வுகளை கொண்டிருத்தல் வேண்டும். நம்முடைய ஐம்பெரும் காப்பியங்கள் நீங்க ஒண்ணு ஒண்ணா எடுத்து பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வையுமே நம்மளுக்கு ரொம்ப விவ விவரிச்சு சொல்லியிருப்பாங்க. இப்போ சிலப்பதிகாரத்தை நான் எல்லாத்தையுமே சிலப்பதிகாரத்தை எடுத்துக்காட்டா நினைக்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு ந நன்கு தெரிஞ்ச ஒரு காப்பியம்னு சொன்னா சிலப்பதிகாரம் தான். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல திருமணம் புரியுறது மாதிரி தான் முதல்லயே ஆரம்பிக்கும். காப்பியமே ஆரம்பிக்கிறதே திருமணத்தோடு தான் ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை பெற்றெடுத்தல், முடிசூடல், ஒவ்வொரு காப்பியத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மக்களை பெற்றெடுத்தல், முடிசூடல் முதலான நிகழ்வுகளை எல்லாம் வரிசையாக அந்த காப்பியமானது கொண்டிருக்க வேண்டும். அடுத்து அமைச்சர்களுடன் கலந்துரையாடல், தூது செல்லல், போர் புரிய படைகள் அணிவகுத்தல், போர் நிகழ்ச்சி, வெற்றி பெறுதல் போன்ற நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது சீவக சிந்தாமணி எடுத்துக்கலாம். சீவக சிந்தாமணிகளை பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரோடலாம் கலந்துரையாடுறது, தூது செல்றது, போர் புரிய படைகள்லாம் அணிவகுக்கிறது, இந்த நிகழ்ச்சிகள்லாம் சில சீவக சிந்தாமணியில சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறம் பொருள் இன்பம் வீடு வந்து பெருங்காப்பியத்தோட உறுப்புன்னு சொல்லி சொன்னாலும் இவையெல்லாம் முழுமையா அமைய பெற்ற ஒரு காப்பியம்னு சொன்னா அது சீவக சிந்தாமணின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்ப அந்த சீவக சிந்தாமணியில இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்ம வந்து நிறைய காணலாம். இது மாதிரிலாம் அந்த பெருங்காப்பியமானது கொண்டிருத்தல் வேண்டும். சந்தி எனப்படும் கதைப்போக்கு, அதாவது தொடக்கம், வளர்ச்சி, விளைவு, முடிவு என்பவை வரிசைப்படி அமைந்திருக்க வேண்டும். அப்போ வந்து ஒரு கதை ஆரம்பிக்கணும். அந்த கதை ஆரம்பிச்சு அந்த க அதோடைய தொடக்கம், அது அந்த கதை வளர்ச்சி, அதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த காட் அதை வந்து முடிவு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா அந்த கதையானது அமைஞ்சிருக்கணும். அமைப்பு முறையில் பெருங்காப்பிய உட்பிரிவுகள் சருக்கம், இலம்பகம், பரிச்சேதம் என்ற பெயர்களில் ஒன்றை பெற்றிருத்தல் வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பெருங்காப்பிய சிற்றுறுப்புகள்ல அந்த காதை, சருக்கம், இலம்பகம், பரிச்சேதம் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று வந்து பெற்றிருக்கணும். எண்பகச் சுவையும் மெய்ப்பாட்டு குறிப்புகளும் கேட்போர் விரும்பும் வண்ணம் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்போ ஒரு திரைப்படம்னு சொன்னாலே ஒரே உணர்வுகளை கொண்டு அவங்க எடுக்கிறது இல்லை. ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டாலே அதுல வந்து ஒரு நகைச்சுவை வருது, ஒரு சோகமான காட்சி வருது, ஒரு ஆனந்தமான காட்சி வருது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி தான் காப்பியங்களும் ஒரே எண் வகை மெய்ப்பாடுகளும் அதுல கலந்து வரணும். அதே மாதிரி அந்த மெய்ப்பாடுகளும் கேட்போர் விரும்பும் வண்ணம் விவரித்து கூறப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ இது நம்மளுக்கு வந்து அந்த கா பெருங்காப்பியம்னா என்ன, அதாவது பெருங்காப்பியங்கள் எவ்வாறு இலக்கண முறைப்படி அமைந்திருக்கணும் அப்படிங்கிறத இவ்வளோ நேரம் நம்மளுக்கு விரிவாக வந்து கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் முதலான ஐம்பெருங்காப்பியங்களும் சிறப்பு வாய்ந்தது தான். எனினும் பெருங்காப்பியத்திற்குரிய நான்கு உறுதி பொருட்களும் பிற உறுப்புகளும் முழுமையாக அமைய பெற்று விளங்கும் காப்பியம் சீவக சிந்தாமணி தான் அப்படின்னு நம்மளுக்கு பாடத்துல சொல்லியிருக்காங்க. சிறு காப்பியம் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கனுள் ஒன்றோ இரண்டோ குறைந்து வருவதுதான் சிறுகாப்பியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த சிறுகாப்பியம் தான் ஐஞ்சிருக்கா சிறுகாப்பியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம முதல்லயே பார்த்து விட்டோம். அடுத்து பாருங்க, பாவிகம். பாவிகம்னா காப்பியத்தின் பண்பாக பாவிகம் என்பதை தண்டியலங்காரம் குறிக்கின்றது. காப்பியத்தில் கவிஞன் வலியுறுத்த விரும்பும் அடிப்படை கருத்து அதுதான் பாவிகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா வந்து பாத்தீங்கன்னா பிறனில் விளைவோர் கிளையோடு கெடுப அப்படிங்கிறது ப- கம்பராமாயணத்துடைய பாவிகம். அதாவது பிறனில் விளைவோர் கிளையோடு கெடுப அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறர் மனைவிக்கு ஆசைப்படுபவர்கள் தன்னுடைய சுற்றத்தாரோடு அழிவாங்க அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணத்துடைய பாவிகம்.
அதே வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்துடைய பாவிகம். அரசியல் பிழைத்தோர், அதாவது ஒரு அரசாட்சி செய்யும் போது செங்கோல் தவறுனா அப்படின்னு சொன்னா அந்த அறக்கடவுளே கூற்றுனா யமனாக அமையும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், சிறந்த பத்தினி பெண்களை தெய்வமாக உலகத்தில் மதித்து போற்றுவார்கள். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், நாம் முற்பிறவியில் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்பத்தான் இப்பிறவிலும் நமக்கு வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துடைய பாவிகம். ஒரு மொழியின் வளத்தை காப்பியங்களே புலப்படுத்தும் என்பர். எளிய நடை, இனிய கதை, அழகியல், கற்பனை ஆகியவை ஒரு சேர அமைந்த இலக்கிய வடிவமே காப்பியமாகும். காவியமானாலும் ஓவியமானாலும் இன்பம் தந்து வாழ்க்கையை உயர்த்த வேண்டும். இன்றைக்கு மனிதனுடைய எண்ணங்களும் சுவை உணர்ச்சியும் கற்பனை ஆற்றலும் விரிந்திருக்கின்றன. பண்பாட்டுக்கு ஏற்ற மரபை தெரிந்து கொண்டு பழமைக்கு புதிய உருவமும் புதுமைக்கு பழைய உரமும் இணைந்த காப்பியங்கள் காலந்தோறும் தோன்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம நிறைய என்ன அறிவு வளர்ச்சியில மேம்பட்டு இருக்கோம். அப்ப பழமைக்கு புதிய உருவமும் புதுமைக்கு பல பழைய உரமும் கொடுத்து நிறைய காப்பியங்களை நம்ம காலந்தோறும் இன்னைக்கு நம்ம நிறைய காப்பியங்கள்லாம் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டின் காப்பிய இலக்கணங்கள் சிலவற்றை வந்து பின்பற்றி எழுதப்பட்டதை குறுங்காப்பியம் அல்லது குறுங்காவியம் அப்படிம்பாங்க. அவற்றில் பிற மொழி தழுவலாகவும் மொழிபெயர்ப்பாகவும் சில வந்து அமைந்துள்ளன அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வந்து காப்பியம் அந்த குறுங்காப்பியம் குறுகாவியமாக இருக்கக்கூடியவையெல்லாம் பாரதியாருடைய பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு இவையெல்லாம் தற்காலத்தில் தோன்றிய அந்த குறுங்காப்பியத்தில் அடங்கும். பாரதிதாசனுடைய பாண்டியன் பரிசு, தமிழச்சியின் கத்தி, இருண்ட வீடு, எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், வீரத்தாய், புரட்சி கவி ஆகியன. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் மருமக்கள் வழி மான்மியம், கண்ணதாசனின் ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசு காவியம், அதே மாதிரி புலவர் குழந்தையுடைய ராவண காவியம், கவியோகி சுத்தானந்த பாரதியாருடைய பாரத சக்தி மகா காவியம் இவையெல்லாம் குறுங்காப்பியங்கள் அல்லது குறுங்காவியம் என்று தற்காலத்தில் இயற்றப்பட்ட காப்பிய இலக்கணத்தோடு பொருந்தியவையாகும். இவ்வாறு காப்பியம் பற்றியும் சிறுகாப்பியம் பெருங்காப்பியம் பற்றியும் பாவிகம் பற்றியும் இப்பாடம் நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றது. தொடர்ந்து பார்த்து வரும் அனைவருக்கும் மிக்க நன்றி.